தமிழ் தமிழ் ஊடகம் ஊடகம் தனித்துவமான கோயம்புத்தூர் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய் கருஞ்சீரக எண்ணெய் ஆளி விதை எண்ணெய் முந்திரி வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம் தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு மூன்று எட்டு எட்டு அனைவருக்கும் வணக்கம் இன்று என்னோடு அறுபதாவது கூட்டத்தொடரில் இணைந்து கொள்கிறார் வைஷ்ணவி சண்முகநாதன் நீங்கள் ஒரு சட்டத்தரணி வணக்கம் வைஷ்ணவி முதல் தடவையாக இங்கே ஐநாக்கு வருகிறீர்கள் உங்களுடைய அனுபவங்களை கேட்டறிய நாங்கள் நாவலாக இருக்கின்றோம் ஏனென்றால் நீங்கள் அங்கே இருந்து அதாவது இந்த மருந்து காணாமலாக மற்ற விவகாரமாக இருக்கட்டும் அல்லது இப்போது வந்து கொண்டிருக்கின்ற செம்மணி புதைகுழியினுடைய எலும்புகள் எழுந்து வந்து தங்களுடைய ரீதிகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றன இந்த விடயங்கள் எல்லாம் நீங்கள் டிரெக்டாகவே அங்கே நின்று ஒரு சட்டத்திறனியாகவும் ஒரு பெண் செயற்பாடு இருக்கீங்க உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் கேட்டுக்கொள்ள ஆவலாக இருக்கின்றோம் உங்களுடைய இந்த கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொடுங்க இந்த ஐநாவினுடைய முதலாவது என்னுடைய இந்த ஐநா சபைக்கு வந்திருந்தது என்பது ஒரு கிடைத்த ஒரு சந்தர்ப்பத்தை நான் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றுதான் நான் விரும்புகிறேன் இந்த விடயத்தில் நான் கூற விரும்புகின்ற விடயமானது இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக ஒரு அநீதி இழைக்கப்பட்டு தற்பொழுது பதினாறு ஆண்டுகள் கடந்திருக்கின்ற நிலையில் கூட எங்களுக்கு இன்னும் ஒரு நீதி கிடைக்கவில்லை அதாவது எங்களுக்கு எதிராக இடம்பெற்றிருந்த போர்க்குற்றங்களாக இருக்கலாம் அல்லது இனவழிப்பாக இருக்கலாம் அல்லது மனித எதிரான குற்றங்களாக இருக்கலாம் எவற்றுக்குமே ஒரு சரியான நீதி கிடைக்கவில்லை நாங்கள் எப்படி கையாள போகிறோம் என்பதுதான் எங்களுடைய இருக்கின்ற சவாலாக இருக்கின்றது சொன்னால் தற்பொழுது இவ்வளவு காலமும் நாங்கள் இந்த நீதி கிடைக்கவில்லை அதற்கான சாட்சியங்களை எவ்வாறு நாங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறோம் என்ற ஒரு சந்தேகம் அல்லது எங்களுக்கான ஒரு ஐயப்பாடு இருந்த நிலையில் இந்த செம்மணி மனித புதைகுழி என்பது எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு வாய்ப்பாகத்தான் நாங்கள் இந்த இடத்தில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் ஆகவே அந்த விடயத்தினை இந்த ஐநா சபையில் என்னால் முன்மொழியப்பட்ட இரண்டு பேச்சுக்களிலும் நான் முன்வைத்திருந்தேன் எனக்கு ஐட்டம் எட்டுக்குள்ளாலேயும் ஐட்டம் ஒன்பதுக்குள்ளாலேயும் எனக்கான அந்த சந்தர்ப்பம் கிடைத்திருந்தது அது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக நான் கருதுகிறேன் ஐட்டம் எட்டுக்குள்ளால் வந்த அந்த சந்தர்ப்பத்தில் வியன்னா டிக்ளரேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு இயற்றப்பட்டிருந்த வியன்னா டிக்ளரேஷனில் பெண்கள் சிறுவர்கள் மற்றும் போர்க்குற்றங்கள் குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான விடயங்கள் எவ்வாறு கையாளப்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருந்ததை என்னுடைய அந்த பேச்சில் இந்த செம்மணி மனித பொதுக்குழு வி விவகாரத்தில் அதை எவ்வாறு பயன்படுத்தப்பட வேண்டும் அந்த உரிமைகள் எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை முன்வைத்திருந்தேன் இரண்டாவதாக மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக நான் பேசி என்னுடைய பேச்சு அமைந்திருந்தது இந்த ஐட்டம் ஒன்பதில் நான் பேசியிருந்தேன் து இந்த பதினாறு வருட காலமாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் அல்லது காணாமல் தேடிக் தேடிக்கொண்டிருக்கின்ற இந்த உறவுகள் அவர்களுடைய தாய் தந்தையர்களுக்கு வயது போய்க் கொண்டிருக்கின்றது அல்லது அவர்களுடைய உறவுகளுக்கு வயது போய்க் கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களின் எடுக்கப்படுகின்ற இந்த எலும்பு கூடுகளை நாங்கள் ஒரு சாட்சியமாக மாற்றுகின்ற பட்சத்தில் அவர்களுடைய டிஎன்ஏக்கள் எங்களுக்கு முக்கியமானதாக இருக்க வேண்டும் ஆனால் இலங்கை அரசாங்கத்திடம் அந்த டிஎன்ஏ கொடுப்பதில் எங்களுக்கு எந்தவிதமான நம்பிக்கையும் இல்லை எனவே இந்த டிஎன்ஏ செயற்பாடானது கட்டாயம் எடுக்கப்பட வேண்டும் என்பதும் அது ஒரு திறந்த ஒரு உண்மையான நம்பகத்திறமையான ஒரு நாட்டிடம் அல்லது வேறு ஏதோ ஒரு இன்ஸ்டிடியூஷனிடம் கையளிக்கப்பட வேண்டும் அது சரியான முறையில் பாதுகாத்து வைக்கப்பட வேண்டும் என்பது ஒரு விடியமாகவும் இரண்டாவது பாதிக்கப்பட்டவர்கள் தாங்களாகவே தங்களுடைய டிஎன்ஏகளை பாதி பாதுகாத்து வைத்திருக்க வேண்டியதனுடைய முக்கியத்துவத்தினை இந்த ஐநா சபையில் இன்றைய தினம் என்னால் எனது பேச்சில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது இது ஒரு முக்கியமான விடயமாக என்னுடைய தனிப்பட்ட ஒரு கோரிக்கை தனிப்பட்ட கோரிக்கைன்றதிலே இது ஒரு என்னால் முன்வைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இருந்த ஒரு கோரிக்கையாக இது இருக்கின்றது இதை ஐநா சபையினர் அதை கருத்தில் கொண்டு அதற்கான ஒரு விடயத்தினை முன்னெடுப்பார்கள் அல்லது எங்களுடைய தமிழ் தரப்புகளும் இது தொடர்பான அழுத்தங்களை மீண்டும் மீண்டும் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கின்றது இந்த இடத்தில் நான் அநேகமாக நான் கொடுக்கின்ற சில காணொலிகளில் எனக்கு வருகின்ற கேள்வியை உங்களிடம் நான் முன்வைக்கின்றேன் ஒரு பெண் செயற்பாட்டாளராக நான் இருக்கின்றேன் நீங்கள் ஒரு அதாவது நான் புலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் நீங்கள் நிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் ஒரு சட்டத்தரணியாக அங்கே பாதிக்கப்பட்டவர்களுடைய டிஃபென்ஸ் சைடில் நீங்கள் நிற்கிறீங்க அந்த வகையில் நீங்கள் நிறைய பெண்கள் தான் அதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்க உங்கள்கிட்ட வந்து நிறைய கேஸ் ஃபைல் பண்ணியிருப்பாங்க அவங்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கிறது இந்த ஐநாவை நம்பி பிரயோசனமில்லை என்று சொல்லுகிற சொல்லுகிறவர்களோ அல்லது இந்த போர்க்கட்சக்கு செக் அப்போ நாங்கள் மீட் பண்ணணும் இப்போ இந்த பிரேக் டைமில் கூட செக்கை நாங்கள் போய் சந்திச்ச போது நீங்கள் அவருடைய ஏற்கனவே மீட் பண்ணிருக்கிறீங்கன்னு சொல்லும்போது நீங்களும் அவரோட சொன்னீங்க நாங்கள் அங்கே மீட் பண்ணிட்டு உங்களோட முகத்தில் அவருக்கு ஞாபகம் இருக்குதான் சொல்லியிருந்தார் இந்த கவுன்சிலை நாங்கள் நம்பி பிரயோசனம் இருக்கின்றதா இல்லையா நிலத்தில் இருந்து வருகின்ற ஒரு சட்டத்திறனுடைய பெண் சட்டத்தினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ ஆம் நான் அமைந்த உரிமையாளரை இன்றைய தினம் சந்தித்து அவரிடம் மீண்டும் ஒரு முறை அவரிடம் அறிமுகப்படுத்தியதின் போது அவர் செம்மணி அந்த போராட்டத்துக்கு வந்திருந்தது குறிப்பிட்டதையட்டு நாங்கள் அங்கு நின்று இங்கு வந்திருக்கிறோம் என்பதை அவருக்கு நாங்கள் அதில் பதிவு செய்திருந்ததை இட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஐநா ஐக்கிய நாடுகள் சபையானது ரெண்டாம் உலக போருக்கு பின் பிற்பாடு உருவாக்கப்பட்டதன் நோக்கம் ஏதோ ஒரு நோக்கமாக இருந்திருந்தது அந்த நேரத்தில் இவ்வாறான மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்கள் தடுக்கப்பட வேண்டும் எந்த விதமான இனப்படுகொலையும் நடக்கக்கூடாது என்ற தொடர்பானதாகத்தான் இந்த ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கப்பட்டிருந்தது ஆக அப்படி இருந்த பொழுது தற்பொழுது இந்த ஐக்கிய நாடுகள் சபையானது அதாவது சூப்பர் பவர் கன்ட்ரிஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வல்லாதிக்க அரசாங்கங்களுக்கு தான் அந்த அவைக்கு நிதி பங்களிப்பை செய்கின்றார்கள் அவர் நிதி பங்களிப்பை செய்கின்ற பொழுது அவர்களுடைய அந்த செல்வாக்கு இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் மறைமுகமாக இருக்கும் கண்டிப்பாக இருக்கும் ஆகையால் இது புவிசார் அரசியலில் இலங்கை தொடர்பான விடயங்களில் எவ்வாறான தாக்கங்களை ஏற்படுத்த வேண்டும் என்பதை தமிழர் தரப்புகளான நாங்கள் ஒரு அறிவுபூர்வமாக புத்திசாலித்தனமாக இவற்றினை அறிந்தது நாங்கள் செயற்படுவது தான் எங்களுக்கு இருக்கின்ற தற்பொழுது இருக்கின்ற ஒரு மிக சவாலாக இருக்கின்றது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஐக்கிய நாடுகள் சபையை நாங்கள் நம்புகின்றோமா நம்பவில்லையா என்பது இரண்டாம் பட்சம் ஆனால் எங்களுடைய குரல்களை எந்த உயரம் வரைக்கும் நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும் எங்களுக்கான அந்த டிமாண்ட்ஸ் அல்லது எங்களுக்கு எது தேவை என்பதை நாங்கள் கேட்கின்ற பட்சத்தில் தான் எங்களுக்கு அது கிடைக்கும் என்பது என்னுடைய ஒரு வாதமாக இருக்கின்றது ஆகையால் தட்டுங்கள் திறக்கப்படும் கேளுங்கள் திறப்படும் என்பது சொல்வது மாதிரி நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் தட்டிக்கொண்டு இருக்க வேண்டும் போராடி கொண்டே இருக்க வேண்டும் எங்களுடைய உரிமைகளுக்காக ஏனென்று சொன்னால் யாரும் எங்களுக்கு தேவையானது தாங்களாக எடுத்துக்கொண்டு தரப்போவதில்லை ஆகையால் இந்த ஐநா சபையை பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தினை எங்களுடைய தமிழர் திருப்புகள் புரிந்து கொண்டு இந்த ஐநா சபையினுடைய பொறிமுறை எவ்வாறு இருக்கின்றது எந்தெந்த பொறிமுறைகளுக்கு பொறிமுறைகளுக்குள்ளாக த ஈழத்தமிழர்கள் உள்வாங்கப்படுவத உள்வாங்கப்படுவதன் மூலம் அல்லது இந்த பொறிமுறைகளுக்குடாக நாங்கள் பயணம் செய்வதன் மூலம் எங்களுடைய உரிமைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பது தொடர்பாக நாங்கள் தெளிவான ஒரு விளக்கத்தை பெற்றுக்கொண்டு அந்த பாதைகள் பயணிக்க வேண்டும் என்பதுதான் என்றால் நாங்கள் நம்பிக்கையை இழந்து போகக்கூடாது ஏ ஏன் சொல்கிறோம் என்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு கூட நாங்கள் இன்றும் உயிர் தெழந்திருக்கின்றோம் இன்னொருபடியே நான் முக்கியமாக கூற வேண்டும் உங்களுடைய நான் நேற்று கதைக்கும்போது சொல்லியிருந்தேன் இந்த எலும்புக்கூடுகள் எங்களுக்கு எழும்பி நின்று நீங்கள் எல்லாரும் அமைதியாக இருக்கிறீர்கள் நீங்கள் எங்களை பற்றி பேசவில்லை என்று சொல்லி எங்களுக்கு மீண்டும் உயிர் உயிர்ப்பித்திருக்கணும் எங்களுடைய ஈழத்தமிழ் மண்ணா அது ஒரு உன்னதமான ஒரு மண் ஒரு புனிதமான மண் அது கண்டிப்பாக எந்தெந்த நேரத்தில் நாங்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை எங்களுக்கு தெளிவாக காட்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக பொழுதும் இருக்கின்றது நீங்கள் சொன்ன விடயத்தில் வந்து தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்னீங்க அது வந்து ஒரு பைபிளில் வர வசனம் பண்ணி நினைக்கிறேன் அது மாதிரி இங்கே எங்களுடைய புறத்தில் நினைக்கிற நிறைய செயற்பாட்டாளர்கள் ஐநா ஓப்பன் த டோர்ஸ் அப்படின்னு சொல்லி வெளியே வந்து தட்டுறாங்க ஆனால் என்ன பிரச்சனைடா அது ஏற்கனவே திறந்த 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 கதவுதான் அது திறந்து தான் வச்சிருக்கிறோம் அதனால நீங்கள் வாருங்கள் இதுக்கு வந்து நிறைய பெண்கள் இணைய வேண்டும் என்று நினைக்கிறோம் இப்போ கூட நாங்கள் வந்து சச்சையான வர அதாவது யுனைடெட் நேஷன்ஸினுடைய ஆஃபீஸ் ஃபார் ஜினிவாவினுடைய ஹெட் அவங்களையும் நான் சந்தித்தோம் இந்த பெண்கள் பெண்களுடைய விஷயங்களை பெண்களாக பெண்களிடம் பேசும்போது அதற்கு இன்னும் ஒரு வல்யூ இருக்குது ஒரு உயிரை கொடுக்கின்ற பெண்கள் ஒரு உயிரினுடைய என்ன யாருக்கும் அந்த உயிரை எடுப்பதற்கு ரைட்ஸ் கிடையாது அது சிங்களவராக இருந்தாலும் தமிழர்களாக இருந்தாலும் உயிர் என்பது உயிர்தான் இந்த அந்த அந்த மனித புதைகளுக்கில் இருந்து வழி வருகின்றார் கிஷாந்தியிலிருந்து இன்றைக்கு இந்த கண்டெடுக்கப்பட்ட அந்த எட்டு வயது சிறுவனுடைய உடலம் வரை தங்களுடைய நீதிகளை நாங்கள் தவறும் பட்சத்தில் அவர்களே எழுந்து வந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள் என்பது இது ஒரு அவலமான நிலையாக இருக்கின்றது ஆனால் ஐநாவினுடைய இந்த செட்டப் இப்படித்தான் இருக்கின்றது இதுக்குள் தான் நாங்கள் உள்வாங்கி போராட வேண்டியதாக இருக்கின்றது இறுதியாக நீங்கள் அங்கே இங்கு பார்த்து கொண்டிருக்கிற புலத்தில் வாழுகின்ற இளையோர்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்பி புலத்தில் வாழுகின்ற இளையோர்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்ற விடியமானது நிலமும் புலமும் சேர்ந்து செயற்படுகின்ற பொழுதுதான் எங்களுடைய உரிமைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது இவ்வளவு காலமும் புலத்தில் இருக்கின்றவர்கள் குறிப்பாக இந்த போராட்ட காலத்துக்குள் இருந்து வந்தவர்களாகத்தான் இருக்கின்றார்கள் தற்பொழுது புலத்தில் இருக்கின்றவர்கள் அதற்கு அடுத்த ஒரு இளம் தலைமுறையின தலைமுறையினராக இருக்கிறார்கள் ஆகையால் நிலத்தில் இருக்கின்ற இளைஞர்களுக்கும் புலத்தில் இருக்கின்ற இளைஞர்களுக்கும் ஒரு உறவு பாலமானது கட்டாயம் இருக்கின்ற பட்சத்தில் தான் எங்களுடைய இந்த விடுதலை ஆனது எங்களுடைய இனத்திற்கான விடுதலையானது தற்பொழுது உடனடியாக முடிந்துவிட போகின்ற ஒரு கதையாக இருக்கப் போவது அல்ல அது ஒரு நீண்டகால பயணமாகத்தான் இருக்கப் போகின்றது ஆகையால் நிலத்தில் இருப்பவர்களும் புலத்தில் இருப்பவர்களும் இணைந்து பய பயணிப்பதன் மூலமாகத்தான் அதனை வென்றெடுக்க முடியும் ஆகையால் நாங்கள் கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும் நிச்சயமாக எங்கள் தமிழ் தரப்புகளுக்கு இடையில் ஒரு ஒற்றுமையான கட்டமைப்புகள் பல உருவாக்கப்பட வேண்டும் பொருளாதாரமாக இருக்கலாம் கல்வியாக இருக்கலாம் அல்லது எங்களுடைய உரிமை போராட்டமாக இருக்கலாம் எல்லாவற்றுக்குமான ஒரு உறவு பாலமானது நிலத்துக்கும் புலத்துக்கும் இடையிலே நாங்கள் ஏற்படுத்த வேண்டும் ஆகையால் புலத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் நிலத்தில் இருக்கின்ற இளைஞர்களுடன் இனிவர்ற காலத்திலும் இணைந்து செயற்பட வேண்டும் எங்களுடைய வரலாறுகளை அவர்களுக்கு கடத்தப்பட வேண்டும் எங்களுடைய அடையாளங்கள் கடத்தப்பட வேண்டும் நாங்கள் எதிர்காலத்திலும் இணைந்து எங்களுடைய விடுதலைக்காக நாங்கள் செயற்பட வேண்டும் என்பதுதான் நான் புலத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு முன்வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வே வேண்டுகோளாக இருக்கின்றது எனவே இந்த அழைப்பினை நீங்களும் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகின்றோம் தயவு செய்து இதில் இணைந்து கொள்ளுங்கள் எங்களுக்கு இங்கேயும் எங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கின்றது இங்கே என்ஜி ஒரு சிவிக் ஸ்பேஸ் குறைந்து கொண்டே வருகின்ற இந்த தருவாயில் கூட அதுக்குள் நின்று கொண்டு நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம் எனவே இதை வலுச்சேக்கக்கூடியவர்கள் இதில் இணைந்து கொள்வீர்கள் என்று நம்புகின்றோம் வைஷ்ணவி சண்மோகன்நாதன் அவர்களோடு விடைபெறுகின்றேன் இன்னொரு காணொலியை சந்திப்போம் நன்றி நன்றி டிவி தமிழ் ஊடகம் தனித்துவமான தமிழ் ஊடகம்